செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் தொகுதிக்குட்பட்ட பல்லாவரம் குரோம்பேட் பகுதிக்கு பொது கல்லறை வேண்டி மாவட்ட ஆட்சியர் திரு அருண்ராஜிடம் கோரிக்கை மனு அளித்தனர். கூடுதல் தகவலோடு இணைகிறார் நமது செய்தியாளர் திரு கபீர். வணக்கம் கபீர், கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். செங்கல்பட்டு ஆட்சியர் கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் பல்லாவரம் தொகுதிக்கு உட்பட்ட பல்லாவரம், குரோம்பேட்டை, அஸ்தினாபுரம் மற்றும் அனகாபுத்தூர் பகுதியைச் சேர்ந்த 12 ஊழியர்கள் கூட்டமைப்பு சார்பில் பொது கல்லறை வேண்டி மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜிடம் கோரிக்கை மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் இந்த மனுவின் மீது உடனடியாக பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார். பின்னர் செய்தியாளர்களிடம் சந்திப்பில் 12 கூட்டமைப்பின் சார்பில் கூறியது, மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜிடம் அவர்களிடத்தில் பல்லாவரம் தொகுதிக்கு உட்பட்ட அப்பகுதிக்கு தங்களுக்கு தனி பொது கல்லறை அமைத்து தர வேண்டும் எனவும் நாங்கள் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் எங்கள் பிரச்சனைகளை எடுத்துரைத்து மனுக்களின் அளித்தோம். மாவட்ட ஆட்சியர் அதனை பெற்றுக்கொண்டு இம்மனுக்களின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார். நன்றி, வணக்கம்.
தங்கள் தகவலுக்கு நன்றி கபீர்.
ஒரு பொது கல்லறைக்காக அரசு உத்தரவு போட்டிருக்க ஆணையின்படி ஒரு பொது கல்லறைக்காக நாங்கள் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வந்திருந்தோம். அவர் அன்போடு பணிவோடு எங்களுடைய கோரிக்கைகளை விசாரித்தார். அதனால் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் தமிழக அரசுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.